எங்க பாக்குற வந்து வந்து மேடை வந்து அலங்கரிக்கணுமா? நீ இல்லாத கலை இல்லாத தான். தயவு செஞ்சு வாப்பா, கூப்பிடுறாங்க பசங்க வந்து போறது போதும் வாப்பா. லைன் நம்பரு கரெக்டா லைன் நம்பர் நில்லுங்கப்பா. பா நடத்துறது யாரு பாருங்க. தயவு செஞ்சு வந்து இந்த பக்கம் ரெண்டு அம்பரம், இந்த பக்கம் ரெண்டு பேர் லைன் நம்பர் நில்லுங்கப்பா. என்ன கோச்சர் raider for Venpura, one point for Venpura. நடுவர் திருப்பி எதிரானது ஒன் பாயிண்ட் வெண்புறா. நடுவர் திருப்பி எதிரானதுப்பா. நடுவருக்கு முக்கியமான அறிவிப்பு. ஒன் பாயிண்ட் இது மட்டும் தான், கோபி மட்டும் தான். ஒன் பாயிண்ட் கோபி மட்டும். அடுத்த ஆடுவ அணி ஐசிஎஃப் டீமும் அதை எதிர்த்து ஆடுவ அணி ஐஓபி அலைவேகமும் தயார் நிலை முறை கேட்டுக்கொள்கிறோம். ஐசிஎஃப் மகளிர் டீமும் அதை எதிர்த்து ஆட வேண்டிய அணி ஐஓபி அலைவேகம் தயார் நிலை முறையை கேட்டுக்கொள்கிறோம். மிக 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 சிறப்பான ஆட்டம். அருமையான அடிப்பா. நடுவர் திருப்பி எதிரானது. நடுவர் என்ன சொல்றாப்பா? நடுவர் என்ன சொல்றாப்பா? இதனே வந்து கேட்டோம்னா நடுவர் point two point for Gopi, one point for Venpura. தம்பி two point Gopi, one point Venpura. இப்போ எப்படி இருக்கிற அப்போ எப்படி இருந்தாலும் பரவாயில்ல. ஆடியன்ஸ் எல்லாம் கொஞ்சம் லாபி விட்டு கொஞ்சம் வெளியே உட்காருங்கப்பா. இது முக்கியமான ஆட்டம்.
Third raid. Third raid for umpire. Umpire. Two point. Two point for Venpura. Valiya Mutt. Venpura Valiya Mutt two point.
Alaiyagam ஏ அணியின் நம்பிக்கை நட்சத்திரம் நாயகன் சிங்கக்குட்டி அஞ்சா நெஞ்சம் எங்கள் ஆரூர் நண்பன் தீபன் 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 மலடி தீபன் அவர்களை இந்த விழாக்குழு வருக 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 வருக. கோபி அஞ்சு வெற்றி புள்ளிகளும் கோபி மூணு வெற்றி புள்ளியும் வெண்புறா அஞ்சு வெற்றி புள்ளியும் எடுத்து. நடுவர் திருத்தி எழுதியானது ஒன் போனஸ் கோபி கோபி ஒன் போனஸ். நடுவர் திருத்தி எழுதியானது. தேர்ட் ரைடு பா, third raid Venpura third raid one point Venpura.
ஹலோ, தயவு செய்து லேடிஸ் அணியினரை கண்டு களிக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். Hello, raider out, Venpura one point. Hello நண்பர்களே, one plus three point Gopi. இது கோபிப்பா? இது வெண்புறா, வெண்புறாவா? Sorry sir.
மிக சிறப்பான ஆட்டம். ஒன் பாயிண்ட் பார் வெண்புறா. மிக டைம் இரண்டு வெற்றி புள்ளி வெண்புறா பதினொன்று வெற்றி புள்ளிகளும் கோபி நாலு வெற்றி. அவங்க தம்பி பேர் சொல்லு, நின்னுக்கிறாங்க. தினேஷ கொஞ்சம் அந்த பக்கம் தள்ளி நிற்க சொல்லுப்பா. அப்படிக்கா லாபி கிட்ட நிற்கிறாங்க பாரு, கொஞ்சம் தள்ளி நிற்க சொல்லு. மல்லடி அருமை அருமையான ஆட்டம்பா. வெற்றி புள்ளி டூ பாயிண்ட் கோபி. அருமையான ஜம்புப்பா, அருமையான ஆட்டம், மிக அருமையான ஆட்டம். ஒன் பாயிண்ட் பார் வெண்புறா. ஆ மிக சிறப்பான ஆடி. அலையகத்தின் முன்னாள் ஆட்ட நாயகன், முன்னாள் நம்பிக்கை நட்சத்திரம் மருதடி தீபன் அவர்களை இந்த அலையகம் சார்பாக ஒன் பாயிண்ட் அண்ணா ஈச் அண்ணா தம்பி note the point, one bonus one point. இந்த ஆட்டம் முடிய இன்னும் ஐந்தே மணி தெரியும். இந்த ஆட்டம் முடிய இன்னும் அஞ்சு நிமிஷம் இருக்குப்பா. இந்த ஆட்டம் முடிய இன்னும் ஐந்தே மணித்துளிகள் உள்ளன. எத்தனை டைம் தான் சொல்றது டேய் தம்பி, டேய் வெண்புறா அணி பன்னெண்டு வெற்றி புள்ளியும் கோபி அணி ஏழு வெற்றி புள்ளியும் எடுத்து மிக சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறது. One point for Gopi அணி. வெண்புறா பதிமூணு, கோபி இப்போ நிறுத்தாங்களே எட்டு, பதிமூணு எட்டுப்பா.
வெண்புறா ஆட்டம் முடிய ஒன்று நான்கு நிமிடங்கள் உள்ளது. வெண்புறா பதிமூன்று, கோபி எட்டு புள்ளிகள் உள்ளது. இன்னும் இந்த ஆட்ட முடிகள் நான்கே மணி புள்ளிகள் உள்ளது. அருமையான புள்ளிகள்.
தேர்ட் ரைடு பாரு, தேர்ட் ரைடு வெண்புறா அணி நண்பர் தேர்ட் ரைடு. இந்த ஆட்டம் முடிய இன்னும் மூணு நிமிஷம் இருக்குப்பா. ஹலோ, இந்த ஆட்டம் முடிய இன்னும் இரண்டே மணித்துளி உள்ளன. இந்த ஆட்டம் முடிய இன்னும் ரெண்டு நிமிஷம் இருக்குப்பா. விளையாட்டு வீரர்களுக்கு முக்கிய அறிவிப்பு, இந்த ஆட்டம் முடிய வந்து ரெண்டு நிமிஷம் இருக்குது. வெண்புறா அணி நடுவத்திற்கு எதிராக கொஞ்சம் வெளியே நிக்கிறீங்க.
பதினாலு நாலு பாயிண்ட் தான் இருக்கு. ரெண்டு அடி மடக்கி வச்சா முடிஞ்சிச்சு. இல்லை, ரெண்டு அடி மாட்டினா முடிஞ்சிச்சு. மாட்டிக்கிறாங்க. போடல போடல.
அருமையான வெற்றி பா. One point for Gopi, one point for Gopi. இந்த ஆட்டம் ஒரு ஒரு நிமிஷம். ஒன் பாயிண்ட் ஃபார் கோபி. பன்னெண்டு பதினாலு பா. வெண்புறா பதினாலு, கோபி பன்னெண்டு. வெண்புறா பதினாலு, கோபி பன்னெண்டு. அருமை அ- அருமை அருமை அருமை. வெண்புறா பதினஞ்சும். One point for Venpura. Venpura பதினாறு, கோபி பன்னெண்டு. பதினாறு பன்னெண்டு பா. ஆட்டம் முடிவு பெற்றது. இந்த ஆட்டத்தில் அஹ், வெண்புறா அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. இதை அடுத்து ஆட வேண்டிய அணி.